இன்றைக்கி நம்ம Sanathnisamayalல லோட்டஸ் காஜு கடையில் வாங்காமல் ஈஸியாக வீட்டிலையே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தீபாவளிக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி காஜு கமால் செஞ்சு கொடுங்க. செஞ்சு முடித்த உடனே சட்டுன்னு காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லோட்டஸ் காஜு பண்ணுறதுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய கப்பில் ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இனிப்புக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய கப்பு முந்திரிக்கு இந்த கப்பு அளவுக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். பால் பவுடர் இல்லைன்னா பால் எடுத்துக்கோங்க. நான் வந்து சர்க்கரை எடுத்த கப்பில் ஒரு கப்பு பால் பவுடர் எடுத்திருக்கேன். முந்திரி வந்து அதிகமாக சேர்க்க முடியலைன்னா இந்த பால் பவுடரை வந்து ரெண்டு கப் அளவு கூட எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்து வச்ச முந்திரி பருப்பை சேர்த்து பல்ஸ் மோடில் இந்த மாதிரி கொர கொரப்பாக ரெண்டு மூணு சுற்று மட்டும் சுற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைச்சிடாதீங்க, நமக்கு வந்து ஆயில் விட்டு பேஸ்ட் மாதிரி ஆகிடும். ஒரு மாவு சலிக்கிற சல்லடையில் பொடி பண்ணி வச்ச முந்திரி பவுடரை சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக நமக்கு சரியாக அரைப்படாததை இன்னொரு தடவை ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி அதையும் சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடியாக வந்துடும். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பேனில் எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கனால எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சர்க்கரையை லேசாக கரைச்சி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. சர்க்கரை பாகு லேசான கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு வரும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொடி பண்ணி வச்ச முந்திரி பவுடரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே எடுத்து வச்ச பால் பவுடர் இல்லைன்னா பாலை சேர்த்துக்கோங்க. ரெண்டையுமே நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது வந்து முதல்ல லேசாக இலகுன மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாயிட்டே வரும். ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகி லேசாக தளர்வாக இருக்கும்போது அப்படியே ஆற விட்டுருங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வரும்போது கையில் லேசாக நெய் தடவி இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து உருட்டி பாருங்கள். நமக்கு நல்லா உருண்டை வந்து நல்லா உருட்டி வரணும். இந்த மாதிரி இந்த பக்குவம் வந்து நமக்கு சரியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுட்டு கை பொறுக்கிற சூட்டில் லேசாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு கலர் சேர்க்குறதுக்காக எத்தனை கலர் நீங்கள் சேர்க்க போகிறீங்களோ அத்தனை பீஸாக கட் பண்ணி பிரித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு கலர் சேர்க்க போகிறேன். ஒன்றை மட்டும் ப்ளைனாக வைக்க போகிறேன். பிரித்து வச்ச ஒன்று ஒன்றுலையும் கலர் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதை பேனில் சேர்த்து கூட கலர் சேர்த்து நல்லா கலந்து விடுறதா இருந்தாலும் நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. லேசாக மெல்ட் ஆகி கலர் வந்து நல்லா கலந்து வரும். அதே மாதிரி கலர் வாங்கும்போதும் நல்லதாக பார்த்து வாங்கிக்கோங்க.
நான் வந்து ஒரு ஒரு கலராக சேர்த்து பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் மொத்தமாக நாலு கலர் வர மாதிரி பச்சை, ஆரஞ்சு, மஞ்சள், ஒன்று வந்து கலர் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உள்ளே வந்து நம்ம அடுக்கிக்கிட்டே வர்றதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன உருண்டையிலேருந்து பெரிய உருண்டை வரைக்கும் இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் உள்ளே வச்சு அடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கையில் கொஞ்சமாக நெய் தடவி முதல்ல மஞ்சள் கலர் உருண்டையை எடுத்து இந்த மாதிரி வடை மாதிரி நல்லா அழுத்தி விட்டால் தட்டையாக வந்துடும். இதுக்கு நடுவில் கலர் சேர்க்காத சின்ன காஜு உருண்டையை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு லட்டு மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். நெய் தடவி இருக்கனால நல்லா சாஃப்டாக பால் மாதிரி வந்துடும். இதே மாதிரி அடுத்தடுத்து ஆரஞ்சுக்குள்ளே மஞ்சள், பச்சைக்குள்ளே ஆரஞ்சு வச்சு நல்லா எல்லாத்தையும் நான் உருட்டி எடுத்துக்கிறேன். நான் வந்து எல்லா காஜு உருண்டையையும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நல்லா உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் எடிபிள் சில்வர் லீஃபில் வச்சு லேசாக மேலாப்பில் படுற மாதிரி உருட்டி உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நமக்கு வந்து கடையில் வாங்கின மாதிரியே அப்படியே இருக்கணும்னா இதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவைப்படாது. ரெடி பண்ணி வச்ச காஜு உருண்டையை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. லோட்டஸ் ஷேப்பில் கட் பண்ணதை லேசாக பிரித்து விடுங்க. இது வந்து பிரிக்கும் போது நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் பார்த்து பிரித்து விடுங்க. ரொம்ப அகலமாக பிரித்து விட வேணாம். உள்ளே இருக்க கலர் நமக்கு தெரிஞ்சால் போதும். லேயர் லேயராக கடையில் கிடைக்கிற மாதிரியே அதை விட டேஸ்ட்டாக லோட்டஸ் காஜு நமக்கு வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலே செய்கிறனால இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் கடையில் வாங்காமல் வீட்டில் இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.